Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக ஆய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் உமாபதி தமிழன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம் ஜீவா.
எழுத்தாளர், இலக்கிய வாசக வட்டம், இந்த மாதிரியான ஒரு தன்மையில் ஒரு நிகழ்ச்சி நடக்குதுன்னா சும்மா அந்த ஸ்டாண்டப் காமெடினால அது கூப்பிடலாமா அப்படிங்கிற ஒரு விமர்சனம் வந்திருக்கு. இப்போ இந்த புத்தக திருவிழாவில் வந்து இந்த விஜய் டிவியில் வந்து நகைச்சுவையாக பேசுகிறவர் காமெடி நடிகர் ramar, அவர் எல்லாருக்கும் தெரியும். இந்த காமெடி பண்ணுவார், மிமிக்ரி பண்ணுவார், லேடிஸ் வேஷம் போடுவார், அந்த மாதிரி பார்த்து மக்கள் ரசிச்சிருக்காங்க. ஆனால் அவருக்குன்னு ஒரு இடம் இருக்குங்க, அவ்வளவுதான். அதுக்காக ஒரு இன்டலெக்சுவல் ஃபோரமில் எப்படிங்க நீங்கள் ராமரை கூப்பிடலாம்? இது வந்து அறிவுஜீவிகள் இருக்கிற இடம், ஒரு இலக்கியவாதிகள், எழுத்தாளர்கள், வாசிப்பாளர்கள் இருக்கிற இடம் அப்படின்னு ஒரு குரூப். இன்னொரு புறம் அது என்ன வாசிப்பாளர்கள் இன்டலெக்சுவல்னா ரெண்டு கொம்பா? ஏன் நீங்கள் தூய்மைவாதம் பேசுகிறீங்க? ஏன் ramar வந்து ஒரு ஜோக் நடிகர், ஜோக்கராக இருக்கட்டும், ஜோக்கராகவே இருக்கட்டும், ஏன் அவர் வாசிக்க மாட்டாரா? அவர் இதில் கலந்துக்க கூடாதா? இது ஒரு தூய்மைவாதம், அறிவு மேட்டிமைவாதம்னு ரெண்டு வாதம் வருது. நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க?
மொத்தத்துக்கு இதை பற்றி பேசினாலே நமக்கு வாதம் வந்துடும், அதுதான் உண்மை. புரியுதா? முதல்ல வந்து இந்த அடிமுட்டாள்களோட இது என்னென்ன அடிப்படை தவறு என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, புத்தகம் வாசிப்பது என்பது ஏன்னா இப்போ வந்து ராமரை டிவியில் ரசிக்கணும் அப்படின்னா ஒரு டிவி சேனல் அப்படி மாற்றினீங்கன்னா ரொம்ப எளிது, டப்புன்னு உட்காந்து ஹீன்னு இழிச்சிக்கிட்டே இருக்கலாம். புரியுதா? இது ரொம்ப எளிது. இது வந்து சோம்பேறிகள் அப்படியே கேஷுவலாக உட்காந்துட்டு பொழுதை போக்கக்கூடிய ஒரு சாதனம் தான் டிவி. புஸ்தகம் அப்படின்றது என்னென்னா தேடி படிப்பது. அப்போ வந்து என்னென்னா விருப்பம் சார்ந்தது, விருப்பம் சார்ந்து தேடி படித்து, புரியுதா உங்களுக்கு? அதை வந்து நல்லா இருக்குது அப்படின்னா இன்னும் சில விஷயத்தை படிக்கணுன்றக்காக நம்மளுடைய பொருளை கொடுத்து, காசை கொடுத்து வாங்கி, ஏன்னா அதை தேடி அதை நோக்கி பயணித்து அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்கிற அறிவை வளர்த்து கொள்ள வேண்டும், இதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வமுடையதான் புத்தகம். அதில் நீங்கள் படிக்க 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 பார்த்தீங்கன்னா வேறு ரூபத்துக்கு நீங்கள் மாறுவீங்க. ramar காமெடியை பார்த்தீங்கன்னா நீங்கள் பிச்சை தான் எடுக்கணும். அவன் காமெடி பண்ணிட்டு போயிடுவான், பார்த்து ஒரு மணி நேரம் சிரிப்பீங்க. ஏன்னா அதற்கு அடுத்து நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஒன்றுமே பண்ண முடியாது. ஒன்று. ஏன்னா இது வந்து அறிவு சார்ந்து போகக்கூடிய விஷயத்தில் இப்போ சுருக்கமாக சொன்னோம்னா எதுக்குடான்னு இவங்ககிட்ட கேட்டாங்க, சொல்கிறாங்க இல்லை இல்லை இன்றைய இளைஞர்கள் வந்து அதை ரசிக்கிறான், அவனை வந்து வர வைக்கிறதுக்காக ramar காமெடியை போட்டு அவனை வர வச்சு காமெடி பார்க்குறதுக்கு வந்தான்னா அப்படியே புஸ்தகம் இதில் ramar காமெடி பார்க்குறவனுக்கும் புஸ்தகம் தேடி வாசிப்பவனுக்கும் சம்மந்தமே இல்லைன்ற முதல்ல தெரிஞ்சுக்கங்க. சரியா? இல்லைன்னா ப்ளூ ஃபிலிம் போட்டிங்கன்னா கூட தான் எல்லோரும் விரும்பி பார்ப்பான், இளைஞர்கள் எல்லாம் விரும்பி பார்ப்பான். போடுங்க, போட்டு காமிச்சிட்டு அதுக்கப்புறம் அதை பார்க்க வந்துட்டான்னு சொல்லி நீங்கள் வியாபாரம் பண்ணுங்கள். நீங்கள் என்ன புஸ்தகம் விற்கிறீங்களா, இது பண்ணுறீங்களா?
இல்லை, இப்போ அதை ரத்து செஞ்சுட்டாங்க. இந்த மாதிரி விமர்சனங்கள் வந்ததுக்கப்புறம் அவரை
இல்லைங்க, அவங்களுக்குலாம் அறிவு இருக்கா இல்லையான்னு முதல்ல கேட்கணும்ல. ரத்து செய்கிறதுன்றது வேறங்க. ஒரு தவறை செய்தால் ஐயோ இல்லை இல்லை அவன் செயின் அறுத்தவனை பிடிச்சி போட்டாங்க ஜெயிலில் அப்படின்றது வேற.
செயினை அறுக்க விடாமல் ஒரு சமூகத்தை உருவாக்கணுன்றது தானே முக்கியம். செயினை போட்டால் செயினை போட்டு இப்போ பிளுக்கிக்கிட்டு போகிறதும் கேவலம் அப்படின்றதையும் ஒரு பெண்ணுக்கு புரிய வைப்பதும், நான் அப்படி அவள் போட்டு போனால் கூட அதை அத்துட்டு போகிறதுன்றது தவறான செயல்ன்றதை அவன் மனசுக்குள்ளேயே விதைத்து இந்த சமூகத்தை மாற்றுறது தாங்க புத்தகம் இது. நீங்கள் இல்லை அவனை இப்போ நிறையா பெண்கள் இந்த கல்யாணம் இந்த மண்டபத்தில் நிறையா அன்றைக்கி பெண்கள் வரும்னால இந்த தெருவில் ஒரு தெருப்பொறுக்கி இருந்தால் அவனை முதல் நாள் நைட்டே போலீஸில் பிடிச்சிட்டு போயிட்டாங்க, நாளைக்கு விட்டுருவாங்க அப்படின்ற கதை தான் நீங்கள் சொல்கிறது. ஏன்னா புத்தக கண்காட்சி நடத்துகிறவங்க வந்து பாப்பாசியோ ஆப்பாசியோ ஏதோ ஒன்று இருக்குது, சரியா? அறிவு சார்ந்து எவ்வளோ இப்போ கலை சார்ந்து ரிசர்ச் சார்ந்து மக்கள் ரசிக்கக்கூடிய அளவில் பேசக்கூடிய அறிவு சார்ந்த பேச்சாளர்கள் ஏகப்பட்ட பேர் இருக்கும்போது அவனெல்லாம் உனக்கு கண்ணு தெரியாதா? காமெடியன் தான் உனக்கு கண்ணு தெரியுமா? டிவியில் வந்து காமெடி பண்ணுறவனை தான் தெரியுமா உனக்கு? டிவியில் வந்து ஆபாசமாக பேசி புகழ் பண்ணுறவனை தான் உனக்கு தெரியுமா? அவனை வச்சு தான் நீ வந்து ஆட்களை ஈர்த்து இந்த புஸ்தகத்தை விற்கணும்னா அது வேறு தொழில் இருக்கே, புரியுதா உங்களுக்கு? அப்புறம் அந்த தொழிலுக்கும் உங்கள் தொழிலுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது?
இல்லை, ஒரு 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 நகைச்சுவை நடிகரை வந்து நம்ம இந்த அளவுக்கு அறிவு தளத்திலிருந்து விளக்கம் செய்யணுமா?
இல்லைங்க, நகைச்சுவைன்றது வேறங்க.
இல்லை, நகைச்சுவை நடிகருங்கிறது வேற.
இப்போ இன்றைக்கி வந்து வடிவேலோட காமெடி தாங்க சொல்லப்படாத தத்துவங்க. இன்றைக்கி வடிவேல் காமெடியை நகைச்சுவையை பார்க்க முடியாது.
நீங்க பல உதாரணங்களை சொல்லுவீங்க.
தத்துவம் அது பூரா வாழ்வியலில் அன்றாடம் நடக்கக்கூடிய மக்களுடைய தமிழ் மக்களில் அன்றாடம் செய்யக்கூடிய விஷயங்களை எடுத்து தான் அவர் காமெடியாக பண்ணிருக்கார். இது பூரா நம்மளே பார்த்தது நேராக. அதனால தான் வடிவேல் வந்து எல்லாரும் கொண்டாடுறாங்க. ஏன்னா அன்றாடம் நாம் சந்திக்கக்கூடிய நபர்களையும் அவன் என்ன செய்கிறான், அவனை நம்ம பார்த்ததை வடிவேல் அப்படியே எக்ஸ்போஸ் பண்ணுறாப்புலன்ற அது வேற. சும்மா டுபாக்கூர் காமெடின்றது இருக்குல்ல, ஏன்னா நீங்கள் அறிவு சார்ந்து காமெடி தான் எல்லா டிவிலையும் ஓடுதேங்க. டிவியில் தான் பார்க்க போகிறேன். என்ன கர்மாந்திரத்துக்கு நீங்கள் புஸ்தக கண்காட்சியில் வைக்கிறீங்க? புஸ்தக கண்காட்சின்றதை நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு நடத்துகிறீங்க, எவ்வளோ பேர் ஆர்கனைஸ் பண்ணி
இல்லை, புத்தக கண்காட்சி க்ரௌடு வர்றவங்களுக்காக தான் இப்படி பண்ணிருக்கோங்கிறாங்க.
அதை தான் அப்போ நல்லா வாயில் வருது. நான் வேறு ஏதாவது சொல்லிவிடுவேன். நீ வந்து க்ரௌடு வரணும் வியாபாரம் பண்ணால் வேறு ஏதாவது தோணு.
இல்லை, அவங்க என்ன சொல்றாங்க, அவரை பார்க்க வரக்கூடிய ஒரு ஒரு
ஏன் கேபரே டான்ஸை போடுங்க, நல்லா கூட்டம் வரும்ல. இந்த கட்சிக்காரன்லாம் கூட்டம் வரணும்னு போடுவாங்க.
அதனால சில புத்தகங்கள் படிச்சு வாங்குவாங்க அப்படிங்கிறாங்க.
எப்படிங்க அந்த ஏங்க ஒரு பெண்ணை வந்து ஆபாசமாக அவன் அறகுறை உட போட்டு ஆடுவான்றதை பார்க்க வர்றவன் எப்படிங்க பெண்ணை மதிக்கக்கூடிய புத்தகத்தை வாங்கி படிப்பான்? அவன் மனநிலையே கேவலமான.
அப்ப பார்த்துட்டு அப்படியே போயிடுவாங்கிறீங்களா?
ஆமாங்க, ஒரு கேவலமான நபரை கேவலமான ஒரு அறகுறை ஆடுறவளை கூட்டு பார்க்க வச்சுட்டு அவன் வந்து புஸ்தகம் வாங்கி படித்து அறிவாளி ஆவான்னு நினைக்கிறதே நீங்கள் எவ்வளோ பெரிய கூமுட்டன்றது அதுலேருந்து தெரியுதா இல்லையா?
அப்போ அப்பளம் வாங்கி சாப்பிட்டு போயிடுவான்.
நீங்கள் எவ்வளோ பெரிய முட்டாள், புரியுதா? ஒரு சாமி பாட்டுன்னு ஒன்று போடுறீங்க, ரைட்டு. அது வந்து நம்பிக்கை சார்ந்தது. கோயிலில் கூழ் ஊற்றுற இடத்துல போட்டாங்கன்னா அது 4 பிள்ளைங்க ஆடிடுச்சுன்னா வேறு விஷயம். அதை கொண்டாந்து புஸ்தக கண்காட்சியில் போட்டு விட்றீங்க.
நாட்டுப்புற பாட்டுன்னு. நாட்டுப்புற பாட்டுனா எல்லாம் தான் நாட்டுப்புற பாட்டு. அண்டா அகப்ப நாடகம்னு ஒன்று மதுரையில் போடுவாங்க, அதையும் எடுத்து போடுங்க. அண்டா அகப்ப பாயின்னு ஒருத்தர் இருந்தார் நாங்கள் சின்ன வயசில் இருக்கும்போது. அண்டா அகப்ப அப்படின்னு ரெண்டு கேரக்டர் இருக்கும். அண்டான்ற கேரக்டரில் ஒரு பெண் இருக்கும், அகப்பன்ற கேரக்டரில் அந்த பாய் நடிப்பார். பச்சை பச்சையாக பச்சை பச்சையாக இருக்கும் டைலாக். அந்த நாடகம் வந்து 5 மணி நேரம் நடக்குங்க. ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருப்பாங்க அந்த காலத்தில்.
அது அது அனுமதியா அரசா? இப்போ தடை செய்யப்பட்டுருச்சு.
இப்போ தடையெல்லாம் கிடையாது. இப்போ யூடியூப்பில் இப்போ காலங்கள் அன்னைக்கு தெருவில் போட்டாங்க, இன்னைக்கு யூடியூப்பில் பண்ணிகிட்டு இருக்காங்க, சரியா? Facebookல பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த காலத்தில் இருந்துச்சு. ஏன் அவரை கூப்பிட்டு போடுங்க, அண்டா பாய் அவரெல்லாம் செத்து போய் 30 வருஷம் ஆச்சு, கூப்பிட்டு போடுங்க. வேறு திண்டுக்கல் ரோட்லலாம் போடுவாங்க. பச்சை பச்சையாக அந்த அண்டாவையும் அகப்பையும் வச்சு டபுள் மீனிங்கில் பேசிக்கிட்டே இருப்பாங்க. 4 மணி நேரம் தான் நாடகம். இடையில பஃபுன்னு வேறு அண்டால கூச்சு. இப்படி நான் சொல்கிறத அவருக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். ஸோ அவங்கள கூப்பிட்டு போடுங்க, நாடகம் போட்டு வர சொல்லுங்கள். அந்த கூட்டத்தை அப்படி பப்பாசியில் புக்குவீங்க, சூப்பராக இருக்கும், பண்ணுங்க. கூட்டம் வரும்ல. ராமர் வந்தால் மட்டுமா கூட்டம் வரும்?
இப்போ உங்களை போன்றவருடைய விமர்சனத்தை ஏற்று மாத்திட்டாங்க. இப்போ அவங்க என்ன சொல்றாங்க, இதுக்கு நீங்க என்ன வரையறை வச்சிருக்கீங்க, இந்த மாதிரி இதுக்கு இவங்க தான் வரணுங்கிறது
அந்த அறிவு இல்லைன்னா நீ எல்லாம் புஸ்தகம் விற்கிறதுக்கும் புஸ்தகத்தை வெளியிடுறதுக்கும் தகுதி தரமற்ற ஒரு தரதலை.
இல்ல. அவர்கள் என்ன சொல்றாங்க, நீங்க வந்து ஒரு இல்ல
எவன் அறிவாளி, எவன் சயின்டிஸ்ட்டு, எவன் ரிசர்ச்சர்னு கூட தெரிலன்னா இந்த முட்டாள்கள்லாம் இதை வைக்கிறதே தப்புங்க.
இல்ல இல்ல இன்னொரு விஷயம்
முதல்ல எவனை கூப்பிடணும் இவனுக்கு சொல்லி தரணும்னா அந்த அளவுக்கு இவனுக்கு அறிவு இல்லைன்னா இவன் இந்த தொழிலை விட்டே போயிடணுங்க.
இல்ல, நான் என்ன சொல்றேன்னா ராமர் இல்ல இல்ல ராமர் போன்றவர்
என்னங்க முட்டாள்தனமாக இருக்குது? ராமரை அழைக்க வேணாம்னு சொல்லுங்க. ராமர் வந்து காமெடியன்றதுனால ரியல் லைஃப்லேயும் காமெடியனாக தான் இருப்பாப்புல, அந்த ஆள் ஒரு முட்டாளாக தான் இருப்பான்னு நம்ம சொல்ல வரல, புரியுதா? ராமர் அப்படி சொல்ல வரல. நம்ம அறிவு சார்ந்த பல்வேறு பேச்சாளர்கள் இருக்காங்க, புரியுதா உங்களுக்கு? இப்போ அப்துல் கலாமோட பிஏ இருக்காப்புல, யார் நம்ம பொன்ராஜ் இருக்கார்.
பொன்ராஜ் இருக்கார்,
ஒரு நாளைக்கு பொன்ராஜை கூப்பிடுங்க.
இல்ல அவங்களும் போயிட்டு தான் இருக்கிறாங்க.
இல்லை ஏங்க அறிவு சார்ந்தவர்களை கூப்பிட்டு அந்த அறிவியல் சார்ந்தவர்களையும் அறிவு சார்ந்தவர் மயில்சாமி அண்ணாதுரை இருக்கார், எத்தனையோ பேச்சாளர் இருக்கு. அப்போ யூடியூப்பில் வந்து இல்லையா ரிசர்ச்சர்ஸ் இல்லையா, இல்லை ஃபாரின் இப்போ இன்டர்நேஷ்னல் பாலிடிக்ஸ் பற்றி பேசுகிறவன் இல்லையா, இல்லை நேஷ்னல் பாலிடிக்ஸ் பற்றியோ நேஷ்னல் இதை பற்றியோ கான்ஸ்பிரசி பற்றியோ வார் பற்றியோ பேசுகிறவன் இல்லையா, அவனை வச்சு பேச சொல்லுங்கள். கூப்பிட்டு தெரியாத விஷயத்தை சொல்லிக் கொடுங்க. எதுக்கு வந்து டிவியில் தான் அவன் காமெடியன்ஸ் டெய்லி எல்லா டிவிலையும் தானே ஓடிட்டு இருக்கு.
அதுக்கு அவங்க என்ன சொல்றாங்க, ராமர் வந்து மதுரை பக்கம் கிராம நிர்வாக அலுவலராக இருக்கிறாருங்க, அவரை நீங்க ஸ்கிரீன்ல பார்க்க
அதைத்தான் நான் சொல்கிறேன். நீங்கள் ராமரை நான் அசிங்கமாக கேவலமாக சொல்லலை. ராமர் வந்து இந்த காமெடியை நான் பார்க்க முடியாது. வீட்லேயும் காமெடி பண்ணால் வீட்டில் சோறு போடாமல் தட்டி விட்ருவாங்க. வீட்டில் அந்த ராமர் அப்படி இருக்க மாட்டார், புரியுதா? அது வேறு விஷயம். ஆனால் ராமரை மட்டும் நம்ம குறிப்பிட்டு நம்ம சொல்லலை. நீங்கள் முந்தா நாள் கரகாட்டம் ஆட விட்டீங்க. அப்போ நீங்கள் சொல்கிற காரணம் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் முட்டாள்தனமாக இருக்குது. யாரை கூப்பிட சொல்கிறேன்னு எங்கிட்ட கேட்டால் அப்புறம் நீ எதுக்கு அங்கே இருக்க, புஸ்தகம் விற்கிற, நீ வேறு ஏதாவது வியாபாரம் பண்ண வேண்டியது தானே, வேறு ஏதாவது வியாபாரம் பண்ணு.
இல்லை, இப்போ எடுத்துட்டாங்க. இப்போ அந்த இது இல்லை, சர்ச்சை இந்த மாதிரி விமர்சனம் வந்ததுனால அதை மாற்றிட்டாங்க.
புஸ்தகம் படிக்க வைப்பதற்கு ஒரு மனநிலை இருக்குது. அந்த மனநிலையில் உள்ளவன் அதாவது தானாக ஈர்த்து ஆணாக அந்த களத்தில் இறங்கி அது குடும்பத்திலேருந்து வரணும், இல்லை ஆசிரியர்கள்ட்டேருந்து வரணும். ஆசிரியர்கள் சொல்லிக் கொடுக்கணும். அப்பா பள்ளிக்கூட பாடத்தை படிக்கிறீங்க, இந்த புக்கை படித்து பாருப்பா, இதில் இவர் இப்படி பேசியிருப்பார், இந்த புத்தகத்தை படித்து பாரு, இது ஒரு வெளிநாட்டு புஸ்தகம், இதில் இந்த கருத்து எப்படி இருக்குது, நல்லா இருக்கா, இதை வாங்கி வீட்டில் படித்து பாருங்கன்னு ஆசிரியர்கள் சொல்லிக் கொடுக்கணும்.
அவங்கள மாதிரி பேசுனாங்கன்னா
வீட்டில் உள்ள பெற்றோர்கள் புஸ்தகம் படிக்கக்கூடிய பழக்கம் உள்ளவர்களாக இருந்தால் அவங்க பிள்ளைங்களுக்கு அது வரும். புரியுதா உங்களுக்கு? ஸோ அப்படி தான் வருமே தவிர புஸ்தக வாசிப்பு மட்டும், அறிவு சார்ந்த விஷயங்கள் மட்டும் அதை நோக்கி பயணிப்பவர்களுக்கு தான் அது வருமே தவிர, நீங்கள் வந்து அதுக்காக இப்போ டாஸ்மாக்கில் போய் புஸ்தகத்தை போட்டு வியாபாரம் பண்ணிடுவீங்களா? கூட்டம் நிறையா வருது டெய்லி பார்த்தா ஒரு கடைக்கு, ஆமாம் ஆமாம் தம்பி வாங்கிக்கோங்க தம்பி வாங்க, கூட்டம் நல்லா வருது, நாங்கள் ஓடி புஸ்தகத்தை விற்க முடியுமா?
குடிக்கிறவன் ரெண்டு பேரும் புத்தகத்தை வாங்கிட்டு போவான் அப்படி.
வாங்குவானா அவன்? 10 ரூபா தான் தம்பி இந்த புஸ்தகம், ஏன்னா இந்த சரக்கு 140 ரூபாய்க்கு அடிக்கிறீங்க, ஸ்நாக்ஸு முட்டை பொரியலே 20 ரூபாய்க்கு சாப்பிட்றீங்க தம்பி, இந்த புக்கு 15 ரூபா தான், இதை நீங்கள் இன்றைக்கி போதை தெரிஞ்சதுக்கப்புறம் காலைல போய் படிங்கன்னு விற்க முடியுமா? ஏன்னா அவனோட மனநிலை அவன் வேறு, அது அவனோட நேச்சரே வேறு. புரியுதா உங்களுக்கு? இப்போ இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இயற்கையாக சொல்லணும் அப்படின்னா, மலைகளில் விளையக்கூடிய காய்கள் எதுவுமே தரைப்பகுதியில் விளையாது. இதுதான் சுருக்கமாக சொன்னோம்னா. நீங்கள் வம்பாக வந்து நீங்கள் இது பண்ணீங்க அப்படின்னா, இப்போ உருளைக்கிழங்கு கேரட்லாம் இருக்குன்னா எங்கன்னா ஊட்டி மாதிரி மலைகள், கொடைக்கானல் மாதிரி மலைகளில் தான் விளையுமே தவிர, நீங்கள் கொண்டாந்து கொண்டையாம்பட்டிலையும் குட்லாடம்பட்டிலையும் போட்டிங்கன்னா கேரட்டு உருளைக்கிழங்கு முளைக்காது. நீங்கள் என்ன ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா, ஊட்டியில் போய் விதைகளையும் இதையும் வாங்கிட்டு வந்து வேறையும் வாங்கிட்டு வந்து நாங்கள் இங்கே விதைச்சி இங்கே வளர்த்து வளர்க்குறோமா இல்லையா பாரு கேரட்டை, உருளைக்கிழங்கையும் கருணக்கிழங்கையும் நாங்கள் வந்து வாடிப்பட்டியில் வளர்க்க போகிறோம்னு சொல்கிற முட்டாள்தனமான ஒரு செயல்பாடு தான் இது. ஆனால் வளர்க்க முடியும் அப்படின்னா அதற்கு சயின்டிஃபிக்காக சில விஷயங்கள் இருக்குது, அதை கொண்டு வரணும். அதற்கு நவீன விவசாயங்கள் இருக்குது. ஏன்னா அதற்கான தட்பவெட்ப நிலையை வைத்து கொண்டு அதற்கான சூழல்லாம் உருவாக்கி அதற்கப்புறம் உருளைக்கிழங்கை விளைவிக்க முடியும். குட்லாடம்பட்டியில் வாடிப்பட்டியில் பண்ண முடியும். அதற்கான சூழலை ஏற்படுத்தி விட்டு பண்ணுங்க அப்படின்னா, நீங்கள் கரகாட்டக்காரனையும் அவனையும் கூப்பிட்டு வந்து ஆட விட்டு மக்களை ஈர்த்து ஏதோ சாமி பாட்டுன்னு போட்டு கூழ் ஊற்றுற பாட்டெல்லாம் போட்டு சின்ன பிள்ளைகள்லாம் ஆட விட்டு விட்டு நீங்கள் புஸ்தகம் விற்கிறனே, அது வந்து இந்த பாட்டை கேட்டு ஆடுறது. அப்படியே அந்த அந்த பாட்டை ஆஃப் பண்ண உடனே மூஞ்சி கிஞ்சிலாம் கழுவிட்டு, அப்பா நம்ம புக்கு வாங்க வந்தோம், தெரியாமல் டான்ஸ் ஆடிட்டோம், சரி பாப்பா ஆளுக்கு ஒரு புக்கை வாங்கிட்டு போவோன்னு அந்த பிள்ளைங்க வாங்கிட்டு போகுமா? வாங்கினேன். நீங்கள் நல்லதை சொல்லித்தரேன்னு சொல்லி தீயதை வைத்து நல்லதை சொல்லித்தரேன்னு ஈர்த்தீங்கன்னா கடைசியில் அது கரகாட்டத்தில் தான் போய் முடியும். அதனால் முதல்ல உங்கள் அறிவை வளர்த்து கொள்ளுங்கள், அதற்கப்புறம் நீங்கள் புஸ்தகம் விற்கலாம்.
கண்டிப்பாக. அப்போ எத்தனையோ ஆய்வாளர்கள், சிந்தனையாளர்கள், கருத்தியலாளர்கள், வாழ்வியல் பேச்சாளர்கள், இறையன்பு இருக்கிறாரு, ஏன்
பர்டிகுலராக சொல்ல ஆயிரக்கணக்கான இருக்காங்கங்க.
ஆயிரக்கணக்கானவங்க இருக்கிறாங்க, எத்தனையோ இருக்கிறாங்க.
நமக்கு அடிக்கடி வரக்கூடிய நம்ம நாடறிந்த பாலச்சந்திரன் ஐஎஸ்ஆர் மாதிரி ஆட்கள் இருக்காங்க. அவங்கெல்லாம் புத்தகம்
எவ்வளோ பேர் அனுபவசாலிகள், அறிவாளிகள் எவ்வளோ பேர் இருக்காங்க. அவர் பாலச்சந்திரன் ஐஏஎஸ் கூப்பிட்டா போக மாட்டேன்னு சொல்லிடுவாரா? குழந்தைகளுக்கு வந்து இல்லை, நான் என்ன சொல்கிறேன்னா, அறிவாளிகள் இருக்கலாம், ஆனால் மக்களை கவரக்கூடிய அளவில் பேசக்கூடியவர்கள் வேணும், ஈர்க்கக்கூடியவர் வேணும்.
அவரும் போறாங்க. நீங்க சொன்னாலும் அவர் போனா எவ்வளவு பயனுள்ளது.
அதானே உங்களுக்கு வேணும். அதில் இன்றைக்கி இருக்காங்கல்ல, பாலச்சந்திரன் அவர்கள்லாம் பேசினார்னா ரசித்து கேட்கக்கூடிய அளவுக்கு இருக்குல்ல.
கண்டிப்பா அவருடைய அனுபவம்
இப்போ இன்றைக்கி யூடியூப்பில் 2 லட்சம் பேருக்கு பார்க்குறான், 10 லட்சம் பேர் பார்க்குறான்னா ரசிப்பதாருனால தானே பார்க்குறான்.
இல்ல, அவர் அற்புதமான பேச்சாளர்.
அப்படி ரசிப்பவர்களை கூப்பிட்டு நீங்கள் எடுக்க சொல்லுங்கள்.
இல்ல, அவருக்கு பேச்சு திறமையே உண்டு, நிர்வாக அனுபவம் உண்டு. மேற்கு வங்கத்திலிருந்து அவர் பார்த்து
அதை தாங்க உண்மையையும் சொல்லுவாங்க, எக்ஸாகரேட் பண்ணி சொல்ல மாட்டாங்க, அனுபவத்தையும் சொல்லுவாங்க, ரசிக்கும்படி சொல்லணும்.
அனுபவத்தை சொல்லுவாங்க. அது
அதற்கு ஆயிரக்கணக்கானவர்கள் இங்கே இருக்கிறார்கள். சரி, அவர்களை பயன்படுத்தாமல் நீ வந்து டிவியில் பார்க்குறவனையும் காமெடி பண்ணுறவனையும் இதையும் எதுக்கு போய் நீ கரகாட்டம் ஆடுறவனையும் கூப்பிட்டு கூழ் ஊற்றுற பாட்டையும் போட்டு கேட்டால் நாட்டுப்புற கலைன்றீங்க. நீங்கள் காட்டுப்புற கலை நிகழ்ச்சியாக நடத்துகிறீங்க.
அங்கே போய் கருப்புசாமி பாட்டை போட்டு ரெண்டு குழந்தைங்க சாமி ஆடிச்சு.
இல்லை, அது வந்து ஆட்டம்ன்றது வந்து சின்ன பொம்பளை பிள்ளைங்களுடைய இது. அது வந்து இயற்கையாகவே வந்து என்னென்னா, மன நெருக்கடியில் இருக்கவங்க ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இருக்கும்போது அந்த அந்த இசை வந்து இருக்கு இல்லையா, இது வந்து நம்ம ஜீன்லேயே ஊறி போனது.
அந்த மன அழுத்தத்துல
அதை அங்கே அடித்தா ஆடானும். எஸ் எஸ் சந்திரன் படத்தில் ஒன்று இருக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா எதுனாலும் எஸ் எஸ் சந்திரன் கோவை சரளா கல்யாணம் பண்ணிடும். அந்த கோவை சரளா வந்து கம்பியில் நடக்கிற ஒரு கேரக்டர், புரியுதா உங்களுக்கு? அப்போ வந்து டோலு சத்தம் கேட்டாலே போச்சு, ஆட ஆரம்பிச்சு. ஏன்னா அது சின்ன குழந்தையா இருக்கும்போதே அது கம்பியில் நடந்து டோலுக்கு ஆட்டம் ஆடி பழகிருக்கும். ஃபஸ்ட் நைட்டில் எஸ் எஸ் சந்திரன் கூப்பிட்டு இந்த பொண்ணை வந்து வீட்டில் வந்து இது பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்ற மாதிரி இன்ட்ரடியூஸ் பண்ணி அது மேக்கப்லாம் போட்டு கொண்டு வந்துருவாப்புல. கல்யாணம் ஃபஸ்ட் நைட்டில் வந்தோடனே எங்கேயோ டோல் அடிச்சுட்டு இருப்பாங்க பின்னாடி, உடனே இது இங்கே ஆடா. இது புரியுதா உங்களுக்கு? ஸோ அந்த மாதிரி ஜீனில் வந்து இருக்கக்கூடிய விஷயமா தமிழர்கள் எல்லாருக்குமே செய்ன்றது ஒரு இதுதாங்க.
இல்லை, இசைங்கிறது நம்ம எல்லாருக்கும் இருக்கு.
நம்மளே வந்து போனோம்னா ஒரு இதில் போய் ஆடுவோம், புரியுதா?
இல்லை, இசைங்கிறது இந்த பிரிவு அந்த பிரிவு இல்லை, எல்லார் உடம்புலையும் இசை வந்து நம்ம நரம்ப கிளர்ச்சி அடைய செய்யக்கூடிய ஒரு விஷயம்.
இருக்க அந்த இசையை போட்டு நீங்கள் ஆட விட்டு அந்த பிள்ளையை எப்படி புஸ்தகம் படிக்க வைப்பீங்க அப்படின்றது தெரியல. அந்த அளவுக்கு அறிவுஜீவிகள் தான் இருக்காங்கன்றதை நம்ம பார்க்குறோம்.
கண்டிப்பா இந்த விஷயத்தை நம்ம எப்படி அணுகணும்? ஏன்னா நீங்கள் ஒரு பத்திரிகையாளராக, எழுத்தாளராக, பல எழுத்தாளர்களுடைய சந்தித்த அனுபவம் உடையவராக இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத உங்களுடைய கருத்தை இதில் பதிவு செஞ்சுருந்தீங்க. மிக்க நன்றி.
வணக்கம்.